ஜெயலலிதாவுக்கு என்னன்னா அவன் மீசை எடுக்கக்கூடாதுன்னுச்சு. சிறையில் எப்படியாவது எடுத்துடணும்னு முயற்சி எடுக்கிறான். அதனால நான் சிறையில் எல்லாருமே கண்ணை கட்டி படுப்பான், நான் மீசையை கட்டி படுப்பேன்.
ம்.
ஏன்னா துரட்டி வச்சா எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி வரிசையாக நிற்கிறாங்க. பூரா வெள்ளை வெட்டி வெள்ளை வெட்டி. அது நம்மளால் வேகமாக போவார்ல, எம்எல்ஏஸ் எம்பிஸ் அப்படின்ட்டு போகிறாரு.
ஆமா. ஃபைலோட
சிஎம் என்னை கூப்பிட்டு போகிறாரு.
ரெஸ்ட் ரூம்க்கு.
ஆமாம், நான் sir show me sir, no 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 I come.
I'll go.
போயிட்டு வரேங்க. வெளியே இந்த செவரில் காலை வச்சுக்கிட்டு அப்படி நிற்கிறாரு. முத்துலட்சுமி என் மகட்ட பேசிகிட்டு இருக்காங்க, என் டீம்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வீரப்பன் விட்ட குறை தொட்ட குறை இல்லை, இன்னைக்கு வரைக்கும் வீரப்பனோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் வீரப்பன் வந்து வீரப்பனோட வீரப்பன் பேட்டி வீரப்பன் பேசினார், தான் எப்படி வளர்ந்தேங்கிறது முதல்ல வந்துச்சு.
ம்.
ரெண்டாவது அவர் சரண்டரு, கடத்தல், 9 பேர் கடத்தல் இருக்குது.
கர்நாடகா ஆட்கள.
ஆமாம், 9 பேர் கடத்தினது அது பெரிய எபிசோடு. அது நீங்கள் சரண்டருக்கே பெரிய ஒர்க் பண்ணிடுவாங்க.
ம். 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 ம்.
அதாவது போகிற போக்கில் அந்த சரண்டர்லாம் மறந்துட்டாங்க எல்லோரும். அந்த சரண்டருக்கு நான் ரொம்ப ஒர்க் பண்ணேன், அவனை எப்படியும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் 9 பேர் இருக்குது. இது அதுக்கப்புறம் தான் ராஜ்குமார் கடத்தல், அதுக்கப்புறம் வீரப்பனுடைய கடைசி அந்த காலம்.
துப்பாக்கி சித்தனை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு போட்டோவை தான் காமிப்பாரு. உங்களுக்காக பாருங்கண்ணே, பூந்தமல்லி கிட்ட ஒரு பங்களா கூட ரெடி ஆயிருச்சு, நீங்க சரண்டர் மட்டும் ஆயிடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. அதுக்குள்ளதான் இவர் அந்த மூட்ல இருக்கும்போது தேவாரம் சார் கிட்ட இருந்து வருது, வெளியில வந்தா கண்டிப்பா நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால இவர் பின்வாங்கிடுறாரு அப்படின்னு. ஆக்சுவலா என்னதான் சார் நடந்தது அப்ப?
இல்லை, இதுதான் சித்தன், சித்தன் கூட தானே இருந்தான். சித்தன் வந்து இதுக்கெல்லாம் கூட தான் இருந்தார். அவங்க மதுராந்தகம், பூந்தமல்லியும் தப்பா சொல்கிறாரு. பூந்தமல்லி என்ன சொன்னார், மதுராந்தகம், மதுரை தெரியல, மதுராந்தகம் பக்கத்தில் சிறையெல்லாம் உண்டாயிடுச்சு.
பூந்தமல்லி மதுரை. ஓகே.
அவர் வர்றதுக்கு எல்லாம் ரெடி, வரணும், அவ்வளோதாங்க. ஐயா வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, அம்மாவும் ஒரு அறிக்கை விட்டுச்சு, மேடம் இவர் அறிக்கையில் வந்தால் சுடுவேன்னு ஒரு அறிக்கை விடுறாரு. அது கொஞ்சம் அவர் எப்படி எடுத்துட்டாருன்னா, ஏன் நான் வந்தால் சுடுவேங்கிறாரு, அவரை நீ என்ன பண்ணேன்னு கேட்டார். யார்? வீரப்பன். நான் சரண்டரு நீ ஏற்பாடு பண்ணுற, முதலமைச்சர் தானே பண்ணுறாரு, நீ தான் வரேன், உன்னையை நம்பி தான் வரேன், முதலமைச்சரை நம்பி வரேன், அவருக்கு கீழே வேலை பார்க்குற ஒருத்தன் நான் வந்தால் சுடுவேங்கிறான், அவனை நீ ஏதாவது பண்ணிட்டு வான்னா. வீரப்பனை நன்கு தெரிந்தவர்கள் 2-3 பேர், கோபாலகிருஷ்ணன், வீர தேவாரம், மோகன்.
மோகனவாசி.
இவர் இவன் மூட கலக்கணும்னா, இவன் வர்றதை தவிர்க்கணும்னா இப்படி சொன்னால் வரமாட்டான்னு தெரியும். அவன் சரண்டர் ஆகிறது ஜெயலலிதா விரும்பலை.
அதுக்கு தான் இந்த அறிக்கை. நான் போகிறேன், அந்த அறிக்கையோடு உட்காந்துருக்கான். என்ன பண்ண இவரை அப்படின்னு கேட்டான். ஆனால் அது சிஎம் அதெல்லாம் இல்லை, இப்போ இங்கே தானே வேலை பார்க்குறாரு.
சூப்பர் ஸ்டாரோட நீங்க நிறைய போய் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் அதுல இன்வால்வ் ஆகி இருந்தாரு. ஏன்னா கன்னட நடிகர் ராஜ்குமார் வந்து நல்லபடியா வெளியில வரணும்ன்றது அவரும் இதுவா இருந்தாரு. அப்ப என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன விஷயங்கள்?
ராஜ்குமார் மேலே ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறவர்.
கண்டிப்பா
அவர் ரொம்ப ஃபாதர் இடத்துல அவர் வச்சுருந்தார். அவர் எப்படியாவது நல்லபடியாக வரணுங்கிறது ரொம்ப அக்கறை எடுத்தார். என்னோட செயலானார். ஆனால் நம்ம வந்து ரொம்ப நெருக்கமானவர்லாம் கிடையாது.
முதல்ல அவர் வரப்போறதா கூட இருந்தது. அவரை மீட்கிறதுக்கு அவரும் போறாருன்னு கூட சொல்லிட்டு பத்திரிகையில போட்டுட்டு இருந்தாங்க.
அவங்க ரொம்ப போயிருந்தால் என்ன இருக்கும், ரெண்டு சூப்பர் ஸ்டார் உள்ளே இருக்கிற மாதிரி ஆகிறதா, உள்ளே ஜாஸ்தி.
நிச்சயமா இன்னும் பிரளயம் ஜாஸ்தியா இருக்கும்.
அப்போது ஏன்னா நீங்கள் வரணும், இல்லை இல்லை நான் வருவேன்ட்டார். அப்புறம் கலைஞர்கிட்ட சொல்லி, அவர் கலைஞர் நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், நான் சொல்லாமலே போயிட்டேன் ஒரு முறை.
ஏன்னா ரிஸ்க் ஜாஸ்தி.
ஆமாம் அப்படியே. ஆனால் எனக்கு ரஜினி தேசியன் அவருக்காக நடத்துனாங்க. நக்கீரனுடைய ஒரு எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு கருவி ரஜினி தேசியன் இருந்துச்சு எனக்கு அப்போது.
ம்.
ஏன்னா ரஜினிக்கு அப்போ ரொம்ப ஃபேன்ஸு. ரஜினி தேசியன்னா ஒரு ஏஜென்ட் ரஜினி தேசியன் எடுத்தால் லாபம் அடையும். அப்போது நக்கீரன் எடுத்தால் தான் ரஜினி தேசியன்.
ம்.
அப்போ ரஜினி தேசியனுக்காக ஏஜென்ட் வருவான்.
ம்.
அப்போ நக்கீரனை கொண்டு போய் சேர்த்தான். நக்கீரனை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எனக்கு ரஜினி தேவைப்பட்டுச்சு.
ம்.
அதுதான் சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அப்புறம் 96ல் அவருக்கு எதிராக ஒரு பெரிய ஜெயலலிதாவை எதிர்த்துட்டாருனால எல்லாரும் திட்டினாங்க. அதுக்கு பதிலே நான் நக்கீரன்லையும் ரஜினி தேசியன் எழுதுவோம். மூணாவது முறை முடிச்சுட்டு வரேன். வந்த உடனே சிஎம் வந்து, நான் சிஎம்கிட்ட போய் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, சிஎம் அங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன். அப்போ வந்து ஒரு முரட்டு ஃபோனு. அப்போ வந்து இப்போ நீங்கள் சைலண்டில் எல்லோரும் போட்டுக்கிட்டோம். அந்த அப்போ ஃபோன்லாம் சைலண்ட் போட முடியாது. கிணி கிணி கிணின்னு அடிச்சுட்டே இருக்குங்களேன். ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நான் பேசுகிறேங்க. சிஎம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் உட்காந்துருக்காங்க. என்ன கோபால் யாருன்னாரு? அப்போ ரஜினி பேசுங்க. அப்போ பேசும்போது அவர் சொன்னார், அண்ணன் சாரி கோபால், நீங்கள் சிஎம்கிட்ட பேசுங்கன்னு தெரியும். அங்கே வந்து சென்னை இதில் ரொம்ப ஒரு பயங்கர பிரச்சனையாக இருக்குது. அதாவது நாம் தான் போய் அவங்கள கெஞ்சிக்கிட்டு இருக்கோம், அவங்க யாரும் வரலையே, இங்கே வர மாட்டேங்கிறாங்க, நம்ம ஏன் ஓயாமல் தமிழ்நாடு போகணும் அப்படின்னு ஒரு கருத்து வந்துச்சு. அது மட்டும் சிஎம் சொல்லியிருந்தேன். சொன்னேன், இந்த மாதிரி சொன்னார். அப்படியா, அப்போ கோபால் நீங்கள் போயிட்டு வாங்கன்னாரு. எங்கே கர்நாடகத்துக்கு பெங்களூர் போய் நீங்கள் சிஎம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சரிண்ணே நான் போயிட்டு வந்துடுறேங்க சொன்னேன். ரஜினியை கூட கூப்பிட்டு போங்கன்னாரு அவர். சரிண்ணே, நீங்கள் ரஜினி சொல்லுங்கள். இதெல்லாமே செக்ரட்டேரியட்டில் கலைஞர் அறையில் நடக்குது. அவர் உடனே ஃபோன் போட்டு, கோபால் போகுது, கொஞ்சம் கூட போயிட்டோம் அப்படின்னாரு. நான் வெளியே வந்தேன், ரஜினி ஃபோனு வாங்க பேசுவாங்க. சரி வீட்டுக்கு போகிறேன். சரிண்ணே, நான் என்ன பண்ணுறேன், நான் சதாப்தியில் வந்துடுறேன், நீங்கள் ஃப்ளைட்டில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் ஃப்ளைட்டு நீங்கள் சதாப்தியன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு உள்ளே போயிட்டு வந்தார். கோபால் 3:30க்கு ஸ்பெஷல் ஃப்ளைட்டு, நீங்கள் 2:30க்கு வந்துடுங்க. 3 4 மணிக்கு நீங்கள் 2:30க்கு வந்துடுங்க, நம்ம ஏர்போர்ட்டில் போய்ட்டு அப்படின்னாரு. உங்களுக்கு தெரில கோபால், உங்களை பற்றி, நீங்கள் அங்கே வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். நான் இந்த நிமிஷத்து வந்து உங்களுக்கு பிஏ அப்படின்னு சொல்கிறேன். அட நீங்கள் வேற என்ன போனேன் அப்படின்ட்டு அவர் காரில் தான் அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டில் அவர் காரில் தான் ஏர்போர்ட்டு. அப்போ ஏர்போர்ட்டில் பத்திரிக்காரன் இருக்காங்க. பிஏ அது என்னென்னு பாருங்கன்ட்டு நான் பாட்டுக்குள்ளே போயிட்டேன். அவர் தான் ப்ரெஸ்ஸை பார்த்தாரு, நான் பேசலை, நான் கோபாலோட போகிறேன் அப்படின்னாரு.
ஓ. ம்.
சரின்னு உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு ஏர்போர்ட்டு பெங்களூரில் இறங்குறோங்க. 45 சைரன் கார் நிற்கிது ஏர்போர்ட்டுக்குள்ளேயே. நடுவில் ஒரு புல்லட் ப்ரூஃப் கார். ஏன்னா உங்கள் உயிருக்கு இங்கே ஆபத்து இருக்கான், அதுக்கு தான் புல்லட் ப்ரூஃப்னாரு. நான் சொன்னேன், நான் எங்க நக்கீர நாராயணன் சொல்கிறாங்க, இந்த ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம உயிர் நம்மள்ட்டே இல்லைங்க. அப்போ போகிறோங்க. போனால் கோபால் அங்கே பாருங்க, எல்லா கண்ணாடியும் உடஞ்சிருக்குங்க.
ம்.
இங்கே பாருங்க, அங்கே உடஞ்சி பாருங்க, இங்கே உடஞ்சி பாருங்க, இப்படி சொல்லிட்டே வர்றாரு நம்ம ஆளு. நான் பக்கு பக்குன்னு போகிறோம். அப்போ ஏன்னா 4 மணி போயிட்டு போகும்போது 6 இருட்டாயிருச்சு. இருட்டானா எல்லாம் இதாக இருக்குது. உள்ளே போகிறோம். ஒரு வழியில் உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போனால் லானில் வந்து ஒரே வரிசையாக நிற்கிறாங்க. பூரா வெள்ளை வெட்டி வெள்ளை வெட்டி. அது நம்மளால் வேகமாக போவார்ல, எம்எல்ஏஸ் எம்பிஸ் அப்படின்ட்டு போகிறாரு.
ஆமா சார். ட்ரைலோட.
நான் கிரு கிருக்கு கும்பிட்டுட்டே போகிறேன். எப்படி ஏறணும், ஒரு பெரிய உருவம் வந்து காலில் விழுது. யாருன்னா நம்ம அம்பரீஷ்.
ஓ.
ஏன் நீங்களே வேறுங்க my friend அப்படின்னாரு. காலில் இவ்வளோ பெரிய ஆள் காலில் விழுறாங்க. பாபா சொன்னேன்ல, இதை பற்றி தெரியலல்ல, இப்போ பாரு அவன் ஏன் விழுகிறான் உன் காலில், எம்பி அதான் அப்படி போகிறோம்.
உள்ள.
இப்போ 4 பேருங்க, இந்த நாங்கள் 5 பேர் தான் மருத்துவம் இப்படி பேசி, நான் இங்கே சிஎம், நீங்கள் உட்காந்த இடத்துல சிஎம் உட்காந்துருக்காரு, இங்கே மல்லிகார்ஜுன் கார்கே, இங்கே ரஜினி பேசி 1 to 1. பெரிய இது. எனக்கு குளிர் வேறு. நான் ரஜினிகிட்டேன் அப்படின்னு ரெஸ்ட் ரூம் போகணும், ஒன்றுக்கு போகணும்.
ஒன்று ஆ வாட் வாட்னாரு சிஎம். இவர் கன்னடத்தில் சொல்கிறாரு, எஸ் கம்
ம்.
அப்படின்னுங்க. சிஎம் என்னை கூப்பிட்டு போகிறாரு.
ரெஸ்ட் ரூம்க்கு.
ஆமாம், நான் sir show me sir, no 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 I come அதே கூட போய் இங்கேருந்து அந்த கடைக்கு கூப்பிட்டு போனார்.
I go.
Yes sir, you go sir, I come சார்னு. நான் நம்ம லோக்கலாக இங்கிலீஷ் தானே, எனக்கு டிரான்ஸ்லேட்டர் தான் நம்ம ஆள்.
கண்டிப்பா. ரஜினி சார்.
ஆமாம், அதான் பிஎன் வந்துட்டார. நான் சொன்னேன், நீங்கள் போங்க சார்னு அவரை. Yes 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 okay go and come னாரு. Sir போயிட்டு வரேங்க, வெளியே இந்த செவரில் காலை வச்சுக்கிட்டு அப்படி நிற்கிறாரு பாத்ரூம் வெளியே. Sir you are standing sir. Anna no you are my guest அப்படின்னாரு.
ம்.
போகிறோம் ரஜினி அப்படின்னாரு.
இதெல்லாம் நினைச்சுதான் முதல்லயே சொல்லியிருக்காரு.
ஆவா அப்படின்னாரு. ஏன்னா நானா நிற்க சொன்னேன், அவர் பாத்ரூம் வெளியே அவர் நிற்கிறார், நான் என்ன பண்ணுறதுன்னு. பாத்ரூமுக்கு சிஎம் அப்படின்னாரு. பேசிகிட்டே இருக்கோம். அப்போ ஒருத்தர் வந்தார், ஜெயபிரகாஷ்னு. அப்போ அவர் ஒரு ஏடிஜிபி ஏதோ காரை சொன்னார். What 300% how can you manage அப்படின்னு இவர் சொல்கிறார். 300 பத்திரிகாரன் வந்திருக்கான், 4 மணிலேருந்து கோபமாக இருக்கான். நாங்கள் 8:30 9 ஆச்சு, 8 மணி ஆச்சு, 4 மணிலேருந்து கோபமாக இருக்கான், எப்படி இவர் மேனேஜ் பண்ண போகிறாருன்னு நம்மால் சொல்கிறாரு. வெயிட் வெயிட் இவர் மேனேஜ் அப்படிங்கிறார் நம்ம ஆள். எனக்கு கெட்டுக்குன்றது. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஓ பத்திரிக்காரங்க இருக்காங்களா, அது நீங்கள் பார்த்துங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக ப்ரோக்ராமு இதை பார்த்துட்டு ராஜ்குமார் வீட்டுக்கு போயிட்டு நான் ரஜினி வீட்டில் தங்குறதா திட்டம். ஆனால் எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால 3 ஸ்டார் ஹோட்டலில் போலீஸோடு போட்டான். எங்கே கொண்டு தங்க வைக்க போகிறான்னு டவுட்டு.
தெரியாது.
அப்படி அது சொல்கிறேன். அப்படி கோபால் நான் நம்ம வீட்டை பிளான் பண்ணோம், இப்போ நான் போகணும் கோபால் பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்ட்டு போயிட்டார் அவர் வீட்டுக்கு.
ம்.
நான் வீட்டில் இருக்கேன்.
ம்.
ராஜ்குமார் நம்ம வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு போயிட்டு ராஜ்குமார் சார் வீட்டுக்கு போயிட்டு உங்களை நான் ரூமில் விட்டுறேன். அப்படி தான் போவேன். வேறு 300 பேரை சமாளித்து நைட் 12 மணிக்கு எனக்கு அது பெரிய மிஷன். 1.5 மணி நேரம் ஆச்சு.
ம்.
நைட் எனக்கு கலைஞர் ஃபோன் பண்ணுறாரு, சிஎம் ஃபோன் பண்ணாங்க, ரஜினி ஃபோன் பண்ணார். அப்போ தான் ரஜினி சொல்கிறாரு, நீங்கள் சார் உங்கள் லைனுக்கு வருவார், நீங்கள் ஃபோன் எடுங்கன்னாரு. அப்போ தான் சொன்னார், selected a right person to rescue ராஜ்குமார்னார்.
ம்.
இந்த மிஷன் பெருசு, அதுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ஒரு ஆள் தர லெவலுக்கு இறங்கி அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் ரஜினி.
ம். ஏன்னா நல்லபடியா வெளியில வரணும் அப்படிங்கிறது அவங்களோட பதபதைப்பா இருக்கும் சார்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அதாவது வீரப்பன் இறந்த உடனே விட்டகுறை தொட்டகுறையா அவங்களுடைய ஆட்கள் முத்துலட்சுமியிலேருந்து ஆரம்பிச்சு இல்ல வேற யாராவது வீரப்பன் தொடர்பான ஆட்கள் உங்ககிட்ட இன்னும் கான்டாக்ட்ல இருக்காங்களா? உங்ககிட்ட வேற ஏதாவது பேசியிருக்காங்களா?
என் வழக்கு இன்னும் விடலையே, வீரப்பன் விட்டாலும் வீரப்பன் பேரால் வந்த வழக்கு விடலையே.
ம்.
அடுத்து அவங்க துணைவியார் டச்சில் தான் இருக்காங்க. என் தம்பி சுப்பு வந்து முத்துலட்சுமியோட இன்ட்ராக்ட், அவர் கூட பக்கத்து பக்கத்து காடு தானே, பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
ம்.
அதனால் அவங்க தேவை எதுனாலும் பேசுவாங்க. இப்போ பூச முனுசாமி வீரப்பனுக்கு பெரிய பாப்பா தானே பேசியிருக்கு.
ம். வித்யா.
அவங்க தானே பேசியிருப்பாங்க. அதில் ஒரு நல்ல டச்சான விஷயம்லாம் இருக்கும். அந்த பிள்ளை ரொம்ப பெருந்தன்மையான பிள்ளை, அவன் மேலே சும்மா சொல்லக்கூடாது.
ம்.
முத்துலட்சுமி என் மகட்ட பேசிகிட்டு இருக்காங்க, என் டீம்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வீரப்பன் விட்ட குறை தொட்ட குறை இல்லை, இன்னைக்கு வரைக்கும் வீரப்பனோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
மொத்தமே இந்த வீரப்பன் எபிசோட் அப்படிங்கிறதே 3 மீசை. ஒன்னு தேவாரம் மீசை, இன்னொன்னு வீரப்பன் மீசை, இன்னொன்னு நக்கீரன் கோபால் மீசை. கடைசியில வீரப்பனுடைய மீசையே மழிச்சிட்டாங்களே சார்.
மலிக்கலை, பிடுங்கிட்டாங்க, ஒவ்வொன்றா பிடுங்கிட்டாங்க, உயிரோட வச்சு பிடுங்கிட்டாங்க. சொல்கிறது பூரா போய். நான் வந்துங்க 83ல இந்த மீசை வச்சுட்டேன். வீரப்பனை பார்த்தது 93, 93க்கு பிறகு தான் நான் பார்க்குறோம். அப்போ இதே மீசை அவர் வச்சுருக்காரு. ஒரு பெரிய மத்திய அமைச்சரை ஒரு மேடையில் பேசிட்டார், 3 மீசை அப்படின்னு சொல்லி. நல்ல வேளை நான் வந்து அந்த ஏரியா கிடையாது, இல்லைன்னா நான் சொந்தக்காரன் இருப்பான். இப்போ இந்த மீசையை நான் சொன்னால காட்டில் ஒரு அம்மா வந்து இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. நான் மீசையை காப்பாற்ற நான் பட்ட கஷ்டம் இருக்கலாங்க. காட்டில் இல்லை, சிறையில் என்னை வச்சு இந்த மீசை எடுக்கிறதுக்கு ரொம்ப திட்டம் போட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு என்னென்னா அவன் மீசை எடுக்கக்கூடாதுன்றுச்சு, சிறையில் எப்படியாவது எடுத்துடணும்னு முயற்சி எடுக்கிறான். அதனால் நான் சிறையில் எல்லாருமே கண்ணை கட்டி படுப்பான், நான் மீசையை கட்டி படுப்பேன்.
ம்.
ஏன்னா துரட்டி வச்சா எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கே 300வது பொண்ணு தான் எங்கள் வீட்டம்மா. மீசையினால் பாதி போச்சு. போலீஸ் வந்து என்னை ரொம்ப கரம் வச்சாங்க மீசைக்காகவே. வீரப்பன் மேலேயும் அந்த மீசைக்காக கரம் வைக்கிறாங்க. அவரை கடைசி நேரத்தில் நீங்கள் அவர் முகம் மாத்திரம்தான் தெரியும், பார்த்தீங்களா? கருப்பு.
ஆமா சார், வெறும் நல்ல மழிச்சு இருக்கும்.
அதில் இந்த இது இல்லை, இது இருக்கும், இது இருக்காது.
ஆமா. ம். இல்ல.
மலிச்சு இல்லை, எம்பாம் பண்ணியிருப்பாங்க.
உங்களுடைய பார்வையில் வீரப்பன் யார்?
திருந்த நினைத்த ஒரு கொலைகாரன், ஒரு நல்ல மனுஷன். அதாவது ஒரு ஒரு ராபின்ஹுட்டா தன்னை நினச்சிக்கிட்டான். தன்னால் இந்த மக்களுக்கு பயன் கிடைக்கணுங்கிறத முழுமையாக இருந்தான். நான் அறிந்த வீரப்பன் ஒரு நல்ல மனிதன். நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.